அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இன்று மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் வணிக நிர்வாகவியல் துறை மாணவர் தமிழ் ஆகாஷ் அவர்கள் வைரமுத்து பற்றி நம்மிடையே உரையாற்றுகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஆகாஷ். இன்னைக்கு நான் என்ன பத்தி பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து கவிதைகள் அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இவருடைய கவிதைகள் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு தனிப்பட்ட முறையில இவருடைய கவிதைகளை அதிக அளவு படிச்சதுனாலதான் இவரை மாதிரியான ஒரு சாயலே எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆஹ் இவரை பார்த்து தான் நான் கவிதை அப்படிங்கிறதையும் எழுத ஆரம்பிச்சேன் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னா, கவி பேரரசு ஐயா வைரமுத்து அவர்களை பற்றி. எனக்கு ரொம்ப அவருடைய எல்லாருக்குமே நான் வந்து சின்ன வயசுல அவருடைய அந்த கவிதைகள்லாம் கேட்டிருக்கோம். அந்த அம்மா கவிதை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கவிதையா இருக்கும். ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா போய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு ஓங்கேட்டு எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பக்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சுன்னு சொல்லி இந்த கவிதைகளை எல்லாரும் கேட்டிருப்போம். இப்படியான இந்த கவிதைகளை எல்லாம் கேட்டு இவ்வளவு நல்லா இருக்க கவிதைகள் எல்லாம் இன்னும் அடுத்தடுத்த கவிதைகள் எல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கிறத புரட்டி பார்க்கும்போது ஒரு சம்பவத்தை ஒண்ணு ஐயா வைரமுத்து அவர்கள் பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, நண்பருடைய கல்யாணத்துக்கு கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து கார்ல போயிட்டு இருக்கும்போது அந்த கல்யாணத்தை கல்யாணத்துக்கு போறாங்க. அங்க ஒரு பரிசு பொருள் தராங்க ஐயா வைரமுத்து அவர்களுக்கு. அதை வாங்கிட்டு நண்பர்களோட கார்ல வந்துகிட்டு இருக்கும்போது நெடுஞ்சாலையில ஒரு கேள்வி ஒண்ணு எழுது. அப்ப வைரமுத்து ஐயா அந்த கொடுத்த பரிசு பொருளை கார்ல வந்துட்டு இருக்கும்போது பிரிச்சு பாக்குறாங்க. உள்ள பார்த்தா ஒரு வெள்ளி குடம். உடனே அவருக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல, ஆச்சரியமா இருக்கு. அப்ப அந்த நண்பர்கள்லாம் ஐயா வைரமுத்து ஐயா கிட்ட கேட்கறாங்க, நீங்க நிறைய கவிதை எழுதுறீங்களே, இதுல ஒரு பூதம் மாதிரி வந்தா நீங்க என்ன கேட்பீங்க அந்த அப்படின்னு சொல்லி ஒரு வினா எழுப்புறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, காரை நிப்பாட்டி ஒரு ஓரத்துல புளிய மரத்து ஓரமா ஒரு காரை நிப்பாட்டி ஒரு பத்திரிகையினுடைய பின்னாடி பக்கம் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஒரு புளிய மரத்துக்கு கீழே உட்காந்து நெடுஞ்சாலையில. அப்ப எழுதுறாரு என்னென்னலாம் கேட்பாரு அப்படிங்கிறத.
சத்தங்கள் இல்லாத தனிமை கேட்பேன், சரஞ்சரமாய் வந்து விழும் நல் வார்த்தை கேட்பேன், ரத்தத்தில் எப்போதும் வேகம் கேட்பேன், ரகசியமில்லாத வாழ்க்கை கேட்பேன், சுத்தத்தை கொண்டாடும் சூழல் கேட்பேன், சுடர்விட்டு பொழிகின்ற ஞானம் கேட்பேன், தன்னிரண்டில் முதுமையிலும் பார்வை கேட்பேன், கடைசி வரை கேட்கின்ற செவிகள் கேட்பேன், இப்போது போலிருக்கும் இளமை கேட்பேன், மேடையில் தோற்காத வீரம் கேட்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கவிதைகளை எழுதுறாரு. ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். அப்படி அந்த கவிதைகளை எல்லாம் நான் வந்து தினம் தினம் அவருடைய கவிதைகள் எல்லாம் வாசிச்சு ரசிச்சுட்டு இருக்கும்போது, இப்ப ஒரு எடை சமீபத்துல ஒரு நெடுஞ்சாலையில போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ரோட்டு ஓரத்துல ஒரு குடிசை போட்டு ஒரு ஒரு குடும்பம் இருக்கு. சாலை போடுறதுக்காக வந்து இடிக்க வராங்க அரசு அதிகாரிகள். அப்ப அந்த அதிகாரிகளை தனி ஒரு பெண்ணா இருந்து அந்த இடத்தை எப்படி சமாளிக்கிறாங்கிறதுக்காக ஒரு கவிதையை, மிகச்சிறப்பான ஒரு கவிதை எழுதியிருந்தார். ஏழே துரைச்சாமி எங்கடா உங்க அப்பன் கள்ளுகடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா, வீட்டை இடிக்கிறாக வெறப்பாக நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, செலந்தி கூடிடிக்க சீப்பேறி வந்திகளா, சித்தெரும்ப நசுக்கத்தான் சீட்டு வாங்கி வந்திகளா, அரைச்செண்டு வீடிடிக்க ஆர்டர் வாங்கி வந்திகளா, ஐயா எசமானே அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்தி சொத்து பத்த பாருமையா கந்திரந்து, தண்ணி புடிக்க தகரக்குடம் முன்னிருக்கு, வீட்டை விட வயசான விளக்கமாறு ஒண்ணு இருக்கு, பத்து வச்சு பத்து தேய்ச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, ஏன் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. இப்படி சொல்லி கேட்டே வரும்போது அந்த பொண்ணு கடைசியா அந்த பொண்ணினுடைய மகள் என்ன பண்றா, வீட்டு கொல்லையில ஒரு மல்லிகைப்பூ செடி நட்டிருக்கா. அந்த மல்லிகைப்பூ செடிக்கு ஒரு அருமையான ஒரு வாச ஒரு வரிகளை வச்சிருப்பாரு. சீரட்டு குடிப்பவரே செவிசாய்ச்சி கேளுமையா, கொள்ளையில ஏமகதான் மல்லிகைப்பூ நட்டிருக்கா, கொள்ளையில ஏமகதான் மல்லிகைப்பூ நட்டிருக்கா, நீர் குடிச்ச கொடி இப்போ வேர் குடிச்சு நின்று இருக்கு, கத்தி எரியாதீக கடப்பார வீசாதீக, ஆசையில வச்ச கொடி அசங்காம இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும் சொல்லி முடிக்கிறாரு இந்த கவிதையை. உண்மையா அந்த கவிதைகளை நான் படிச்ச பிறகு ஒரு வழியிலிருந்த ஒரு வரிகளா இந்த வரிகளை பார்த்தேன். அதே மாதிரி இந்த பெண் பிள்ளைகள்லாம் அந்த காலத்துல அந்த பழைய நினைவுகள் எல்லாம் தூண்டுற மாதிரி, பால்ய நினைவுகள் எல்லாம் தூண்டுற மாதிரி ஒரு கவிதையை ஒன்று வச்சிருப்பாரு. தோழிகள்லாம் எப்படி விளையாண்டாங்க அப்படிங்கிறத. அத்தோரம் பூத்த மரம், ஆணைகட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூ விழுந்த மலர்வெளியில் வேண் பார்த்த சிறு வயசு பெண்ணே நினைப்பிருக்கா, சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்த கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்டையிடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினப்பிருக்கா, கருவாட்டு பானையில சிலுவாட்டு காசு எடுத்து கோனார் கடதேடி குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கழங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட. அந்த ஐஸ் குச்சியுடைய அந்த ஐஸ் வந்து உருகுற அந்த சொட்டுக்கு கூட அழகழகா எழுதுறாரு. பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினப்பிருக்கா, வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நலவடிக்க, பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட என்னமோ ஏதான்னு விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினப்பிருக்கா, ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து ஒன்னா வாழ சம்மதிச்சோம் நினப்பிருக்கா. இப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியா அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி போகுது அப்படிங்கிறத கடைசியா ஒரு வரியில வச்சிருப்பார். வரட்டூரு நான் தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, தண்ணி இல்லா காட்டிக்குதான் தாலி கட்டி நீ போக, ஏன் புள்ள ஏன் புருஷன் ஏன் பொழப்பு என்னோட, ஓம் புள்ள ஓம் புருஷன் ஓம் பொழப்பு ஒன்னோட, நாளும் கடந்துருச்சு நரை கூட விழுந்துருச்சு, வயித்துல வளர்ந்தபடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆணை கட்டும் புங்க மரம் போன புயல் காத்தில் சாஞ்சிருச்சு. அந்த கடைசியா சொன்னார் பாத்தீங்களா, போன புயல் காத்தில் அந்த மரம் சாஞ்சிருச்சுன்னு சொல்றாரு. எவ்வளவு சுவாரஸ்யமான கவிதைகளை எல்லாம் ஐயா வைரமுத்து அவர்கள் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே இந்த கவிதைகளை எல்லாம் கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். ஒரு விறகு எடுக்க போற ஒரு பெண்மணி தனியா போனா அவ என்ன சந்திப்பா அப்படிங்கிறதையும் மிகச் சிறப்பா எழுதியிருப்பாரு. ஒத்தையடி பாதையில ஊர்வலமா போறவளே, வெட்டருவா வச்சவளே, விந்தி விந்தி போறதெங்கே, தூக்கு சட்டி இல்ல, துணைக்கு வர யாரும் இல்ல, காலுக்கு செருப்பும் இல்ல, காட்டு வழி போறதெங்கே. இது வந்து அந்த ரோட்ல போயிட்டு இருக்க அந்த விறகெடுக்க போகும்போது அங்க இருக்க அந்த ஆண்கள்லாம் வந்து அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க. அதுக்கு அந்த பெண் என்ன சொல்றா அப்படிங்கிறத சொல்றாரு. தூண்டி முள்ளு கண்ணழகா, தூரத்தில் பேரழகா, போறவளை கேலி செய்யும் புளியவத பள்ளழகா, முருக மலை மேல முள்விறகு நான் எடுக்க, பொழப்பு நடக்கணுமே புறப்பட்டேன் கால்கெடுக்க, ஏன் பொழப்பு தரையோட ஓம் பொழப்பு மலையோட, நெத்தி வெயில் பொழுதாச்சி நேரம் இல்லை விளையாட. கடைசியா வந்து அந்த விறகு எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா அங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மந்தையில விறக வச்ச மங்கையத்தான் பாப்பாக, பச்சை விறகாச்சேன்னு பாதி விலை கேட்பாக, கேட்ட விலைக்கு வித்து கேழ்விறகு வாங்கிக்கிட்டு முந்தா நாள் கத்திரிக்க முந்திகளை ஏந்திக்கிட்டு குடிசைக்கு நாம் போனா குடி தண்ணீர் இருக்காது, என் வீட்டு அடுப்பெரிக்க எனக்கே பிறகு இருக்காதுன்னு முடிக்கிறாரு ஐயா வைரமுத்து அவர்கள். இந்த வரிகளை எல்லாம் நீங்க வந்து ரொம்பவே ஆழ்ந்து நீங்க வந்து சுவாரஸ்யமா நீங்க வந்து ரசிச்சு பாத்தீங்கன்னா இந்த வரிகளை எல்லாம் இந்த வரிகளுக்கான வழிகள் உங்களுடைய மனசுல வந்து பதியும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமில்லை. நல்ல வாய்ப்புக்கு நன்றி.